சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சாவு பயத்தை காட்டிய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தலைவரின் இறுதிச் சடங்கில் லெபனானுக்குள் நுழைந்த போர் விமானங்கள், லெபனானின் இறையாண்மையை இஸ்ரேல் மீறுவதாக குற்றம் சாட்டும் ஈரான், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல், ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயார் உக்ரைன் ஜனாதிபதி zelensky அறிவிப்பு, ரஷ்யா Ukraine இடையே அமைதி ஒப்பந்தம் சாத்தியம் வெள்ளை மாளிகை அறிவிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். லெபனானில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை 5 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் கொன்றது. 5 மாதங்களுக்கு பிறகு அவரது இறுதிச் சடங்கு நிகழ்ச்சி நேற்று லெபனானில் நடந்தது. இதில் 90 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்ற நிலையில் இறுதிச் சடங்கு நடக்கும் இடத்தில் இஸ்ரேல் நாட்டின் போர் விமானங்கள் அதிரடியாக நுழைந்து தலைவர்களுக்கும் அங்கிருந்த மக்களுக்கும் சாவு பயத்தை காட்டிய வீடியோ வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. இந்த போருக்கு ஈரான் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அதோடு இஸ்ரேல் மீது அண்டை நாடான லெபனானில் செயல்படுகின்ற தனது ஆதரவு பெற்ற அமைப்பான ஹிஸ்புல்லாவை வைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி வந்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. வான்வழி தாக்குதல், பேஜர் அட்டாக் மூலம் ஹிஸ்புல்லா அமைப்பினரை இஸ்ரேல் பதற வைத்தது. இந்த தாக்குதலின் ஒரு பகுதியாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவையும் இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ரகசிய இடத்தில் ஹசன் நஸ்ரல்லா தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த கட்டடத்தை அறிந்த இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நடந்தது. இந்த தாக்குதலால் ஹிஸ்புல்லா அமைப்பு பலமிழந்தது. தலைவரின்றி அந்த அமைப்பு செயல்பட தொடங்கியது. இது இஸ்ரேலுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது. மேலும் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலால் கொல்லப்பட்டாலும் கூட பாதுகாப்பு காரணங்களுக்காக அவரது இறுதிச் சடங்கு நிகழ்வு நடத்தப்படாமல் தள்ளிப்போனது. இந்த நிலையில்தான் 5 மாதங்களுக்கு பின்னர் லெபனானில் உள்ள மிகப்பெரிய விளையாட்டு மைதானத்தில் இந்த இறுதிச் சடங்கு நேற்று நடந்திருக்கிறது. இந்த மைதானத்தில் மொத்தம் 55,000 இருக்கைகள் இருக்கின்றன. அத்தனை இருக்கைகளும் இந்த இறுதிச் சடங்கின் போது நிரம்பியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த இறுதிச் சடங்கின் போது ஹசன் நஸ்ரல்லாவின் பேரன்கள் ஹிஸ்புல்லாவின் கொடிகளை மக்கள் கையில் ஏந்தி இருந்திருக்கிறார்கள். இதில் ஏராளமான நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, ஈராக் நாட்டின் பிரதிநிதிகள், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுத்தி அமைப்பின் கமாண்டர்கள் உட்பட பலர் பங்கேற்றிருக்கிறார்கள். கருப்பு உடை அணிந்த திரளான மக்கள் ஹிஸ்புல்லா கொடிகளை பிடித்தும் நஸ்ரல்லாவின் படங்களை தாங்கியும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பலர் கடுமையான குளிரையும் மீறி நடைபயணமாக வந்து நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெய்ரூட்டின் முக்கிய இடங்களில் நஸ்ரல்லா மற்றும் அவரது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசான ஹாசிம் சஃபியுதீனின் படங்களும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இறுதிச் சடங்கில் 65 நாடுகளில் இருந்து 800 முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். பாதுகாப்பு காரணங்களால் பேருந்து, விமான போக்குவரத்துகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு வானில் ட்ரோன்கள் பயன்படுத்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இறுதிச் சடங்கு நடக்கும் போதே லெபனானுக்குள் இஸ்ரேல் போர் விமானங்கள் நுழைந்திருக்கின்றன. இஸ்ரேலின் F-16 ரக 4S போர் விமானங்கள் அதிரடியாக பெய்ரூட்டில் நுழைந்து மின்னல் வேகத்தில் பறந்திருக்கின்றன. ஹசன் நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்த திரண்டிருந்த மக்கள் இந்த போர் விமானங்களை பார்த்ததும் சிதறியடித்து ஓடியிருக்கிறார்கள். இதன் மூலம் இஸ்ரேல் முக்கிய செய்தியை ஈரான் மற்றும் ஈரான் ஆதரவு அமைப்புகளுக்கு அனுப்பியிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் நினைத்தால் எந்த நாட்டில் எப்போது வேண்டுமானாலும் நுழைந்து தாக்குதல் நடத்த முடியும் என்ற செய்தியை அனுப்பியிருக்கிறது. இதனால் எங்களிடம் மோதுவதை விட்டுவிட்டு அமைதியாக இருங்கள் என்ற செய்தியை இஸ்ரேல் அனுப்பியிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய அந்த 4 போர் விமானங்களும் குண்டுகள் எதையும் வீசவில்லை. மாறாக எத்தனை நாட்டு தலைவர்கள் இருந்தாலும் கூட எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற செய்தியை அனுப்புவதற்காக மட்டுமே போர் விமானங்கள் லெபனானுக்குள் அதிரடியாக நுழைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னதாக ஹசன் நஸ்ரல்லா குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்தது. அதில் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு இன்று நடக்கிறது, இன்று உலகம் நல்ல நிலையில் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தியாகி ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கின் போது பெய்ரூட்டில் போர் விமானங்களை பறக்கவிட்டதற்காக இஸ்ரேலிய ஆட்சியை ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கடுமையாக கண்டித்திருக்கிறார். ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி இது லெபனானின் இறையாண்மையை மீறுகின்ற செயலாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி ஞாயிற்றுக்கிழமை மாலை எக்ஸில் ஒரு பதிவில் இஸ்ரேலிய ஆட்சியை கண்டித்து இஸ்ரேலிய ஆட்சி இன்று ஒரு புதிய அளவிலான காட்டுமிராண்டித்தனத்தையும் கிளர்ச்சியையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த நடவடிக்கை லெபனானின் பிராந்திய ஒற்றுமைப்பாடு மற்றும் தேசிய இறையாண்மையை முற்றிலும் மீறுவது மட்டுமல்ல, இது பயங்கரவாதத்திற்கு ஒரு உதாரணமாகவும் கருதப்படுகிறது. மேலும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலால் இது கண்டிக்கப்பட வேண்டும் என்றும் பஹாய் வலியுறுத்தி இருக்கிறார். இதற்கிடையே லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா வசதிகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பால்பெக் பகுதியிலும் தெற்கு லெபனானில் உள்ள பல கூடுதல் பகுதிகளிலும் ஹிஸ்புல்லா செயல்பாடு அடையாளம் காணப்பட்ட ரொக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் ஆயுதங்களை கொண்ட ராணுவ தளங்களை IDF தாக்கியிருக்கிறது என்று இஸ்ரேலிய ராணுவத்தை மேற்கோள் காட்டி டாஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. நேற்றைய தினத்தின் தொடக்கத்தில் இஸ்ரேலின் குற்றவியல் ஆட்சி லெபனானில் ஒரு ஹிஸ்புல்லா ஆயுத கிடங்கையும் பல ஏவுகணைகளையும் தாக்கியிருக்கிறது என்று டாஸ் செய்தித்தளம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் ரஷ்யா Ukraine இடையேயான போர் 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. இந்த இக்கட்டான சூழலில் Ukraine ஜனாதிபதி zelensky தான் Ukraine ஐ வழிநடத்தி வருகிறார். இதற்கிடையே Ukraine அதிபர் பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாக zelensky ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. Ukraine இல் அமைதியை கொண்டு வந்தால் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாக ஞாயிற்றுக்கிழமை தலைநகர் கீவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் உக்ரைனிய ஜனாதிபதி zelensky தெரிவித்திருக்கிறார். அதில் Ukraine இல் அமைதி கொண்டுவரப்பட்டாலோ அல்லது உக்ரைனை நேட்டோவின் உறுப்பினராக சேர்த்தாலோ உக்ரைனிய ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கீவ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் தலைவர் டைமோஃபி மைலோவெனோஃப் எக்ஸில் பகிர்ந்த ஒரு வீடியோவில் உக்ரைனிய மொழியில் BBC செய்தியின் கேள்விகளுக்கு பதிலளித்த வலாடிமிர் zelensky இன்று உக்ரைனின் பாதுகாப்பில் மட்டுமே தான் கவனம் செலுத்துவதாகவும் பல தசாப்தங்களாக ஆட்சியில் நீடிக்க விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கிறார். ஒன்று, அமைதிக்காக நான் பதவி விலக தயாராக இருக்கிறேன். அப்படி அமைதி இல்லை என்றால் உக்ரைனுக்கான நேட்டோவுக்கு ஈடாக பதவி விலகுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் நான் இங்கு இன்றும் எப்போதுமே உக்ரைனினுடைய பாதுகாப்பில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றேன். பல தசாப்தங்களாக ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்லியும் அமைதிக்காக பதவி விலக தயாராக இருப்பதாகவும் zelensky அறிவித்திருக்கிறார். அத்துடன் உக்ரைனின் நிலைப்பாட்டை trump புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யாவின் தாக்குதலால் ukraine தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே trump ரஷ்யாவிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்கின்ற நபராக மட்டும் trump இருக்கக்கூடாது. இந்த பிராந்தியத்தில் அமைதி திரும்ப உக்ரைனின் கூட்டாளியாக trump இருக்க வேண்டும். இதை trump புரிந்து கொள்வார் என நம்புகிறேன். அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பங்களிப்பு என்பது மத்தியஸ்தத்தை விடவும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதாகவும் zelensky வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில்தான் அடுத்த சில நாட்களுக்குள் ukraine போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தத்தை எட்டுவது குறித்து அமெரிக்க அதிபர் donald trump நம்பிக்கையுடன் இருப்பதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ukraine மோதலை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தம் சில நாட்களுக்குள் எட்டப்படும் என்று அமெரிக்க அதிபர் donald trump நம்பிக்கையுடன் இருப்பதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லீவிட் தெரிவித்திருப்பதாக RT செய்தி வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.